வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோட அவங்க சந்திக்க வந்திருக்கேன். சமையல்னு சொன்னால் என்ன சொல்கிறது, பெரிய அளவில் சமையல் இல்லை, தீபாவளிக்கான ஒரு ஸ்வீட் தான் எங்களோட அம்மா இன்றைக்கு செய்ய போகிறாங்க. இப்போ தீபாவளிக்கு எல்லாரும் என்ன சொல்கிறது, ஸ்வீட் செய்வாங்க. இப்போ எல்லா இடங்களையும் அவங்களுக்கு பிடிச்சமான ஸ்வீட்லாம் செய்வாங்க. இப்போ நாங்கள் ஒரு சாதாரணமாக வளமையாக எங்களோட கிராமங்களில் செய்கிற அந்த ஸ்வீட் தான் இது, சோவின்னு சொல்லுவாங்க. இதை தான் இப்போ அம்மா அவங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறாங்க. வேண்டி சொல்கிறேன், சின்ன வயசுலேருந்து நாங்கள் சாப்பிட்ட ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம் இதை. அப்படி அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. பெரிய அளவில் செலவும் இல்லை நமக்கு, நிறைய பொருட்களும் தேவையில்லை. அதை தாண்டி என்னென்னு சொன்னால் சுலபமாயும் அதை செய்யலாம். செய்கிறதுக்கான நேரமும் கொஞ்சம் குறைவாக தான் தேவைப்படும். எல்லாரும் பிடிச்சி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட் நினைக்கிறேன் அது. பார்த்தா நாங்கள் இன்றைக்கு செஞ்சு காட்ட போகிறோம். தீபாவளிக்கு ஸ்பெஷலான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இனி அதிகம் நான் பேசிக்கொண்டே போக எனக்கு விருப்பம் இல்லை. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களுடைய அம்மாட்ட அந்த ஸ்வீட் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
நான் இப்போ தீபாவளி நெருங்கிட்டு தானே, அதால் கொஞ்சம் ஸ்வீட்டுகள் செய்யணுமென்று விருப்பம். அதுக்காக இன்றைக்கு நான் சோவி கொஞ்சம் வடிக்க போகிறேன். அதால் அரிசி மா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 2 சுண்டு அரிசி மா எடுத்து வச்சுருக்கேன். மற்றது தேங்காய் புளிஞ்சு தான் அந்த அரிசி மாவை பனைய போகிறோம். அதுக்காக தேங்காயை புளிஞ்சு அடுப்பில் கொதிக்க வைக்க போகிறோம். இதில் இருக்கிற பால் அவ்வளவே ஒரு 3 பால் புளிஞ்சா போதும் உங்களுக்கு. 2 சுண்டு மாத்தானே எடுத்திருக்கேன். நான் புளிஞ்சு வச்ச பாலை கொதிக்க வைக்க போகிறேன். தீபாவளிக்கு வகை வகையான ஸ்வீட் வகைகளெல்லாம் செய்வாங்க. நான் கொஞ்சம் இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி சோவி கொஞ்சம் படிக்கும், முறுக்கும் கொஞ்சம் செய்யணும். பாப்பா அடுத்த வீடியோவில் கொஞ்சமாக செய்து காட்டுவேன் நாங்கள் உங்களுக்கு. உப்பு போடலாம். பால் நல்லா கொதிச்சுட்டு இறக்க போகிறோம். இறக்கி மாவுக்குள்ளே ஊற்ற போகிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக பனஞ்சு உருட்டி எடுக்கணும். சூடாக இருக்கு, கை வைக்கிற கஷ்டமாக இருக்கு. வரைக்கி எண்ணெய் உள்ள பூசப்படும்.
தேங்காய் எண்ணெய்.
ஒட்டாமல் வரும். அதுக்காக எண்ணெயை கொஞ்சம் தடவி எடுக்கும். இந்த உருட்டி எடுத்தால் தான் ஒரு கணக்குக்கு வரும். எல்லாத்தையும் உருட்டி வச்சு தான் நமக்கு வீசி. அடுப்புலையும் கை வச்சுட்டு இதுலேயும் கை வச்சுட்டு இருக்கணும். அதனுடைய எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு செய்ய போகிறேன் நான். அப்படியே ஆள் ஒரு ஆள் இருக்கணும் உருட்டி தாரத்துக்கு. உருட்டி தாரத்துக்கு ஒரு ஆள் இருந்தால் ஈஸியாக போட்டு போட்டு இறக்கலாம். அதனுடைய நான் செய்து வச்சுட்டு தான் அடுப்பை மூட்ட போகிறேன்.
இதுக்கு செய்யிருந்தாலும் ஒரு விஷயங்களுக்கு எல்லாரும் வந்து மொத்தமாக இந்த கூடி செய்வாங்கண்ணே கூட்டமாக.
ம் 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 எல்லாத்தையும் கணக்குக்கு உருட்டி எடுத்தாச்சு. உருட்டுற விதம் வந்து எல்லாத்தையும் ஒரே சமனுக்கு உருட்டி எடுக்கணும். இல்லாட்டி என்னடா பொரிக்கக்குள்ள எண்ணெயில் கட்டி அரிக்கிறது பொரிய கொஞ்சம் லேட் ஆகும். சின்ன அரிக்கிறது டக்குன்ட்டு பொரிஞ்சிடும். அதுக்காக எல்லாத்தையும் சமனுக்கு உருட்டி எடுத்தால் நல்ல. இதை பெருசாயும் உருட்டலாம், இதை விட சின்ன நாயும் உருட்டலாம். நான் இதை கொஞ்சம் ஒரு அளவுக்கு உருட்டிருக்கேன் நம்ம சாப்பிட்றதுக்கு தானே. இப்போ பொரிக்கிறதுக்காக நான் இந்த எண்ணெய் தாய்ச்ச வைக்க போகிறேன். எண்ணெயை சூடாக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுப்போம். மற்றது நான் இப்போ பொரித்து எடுத்துட்டு சீனி பாகு காய்ச்சி ஊற்ற போகிறேன். அப்படி சீனி பாகு விருப்பம் இல்லாதாக்கள் சும்மா இஞ்சி சாப்பிடலாம். மற்றது நாங்கள் தேங்காய் பால் தானே மா பனஞ்சிருக்கோம், டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா இஞ்சி சாப்பிடலாம், நல்லா இருக்கும். பொதுவாக அது வந்து நம்மளாக்கள் ஒரு இப்போ விசேஷமான நேரங்கள், ஒரு சித்திரை வருஷம் அப்படி தீபாவளி அப்படின்னு சொன்னால் கூடுதலாக சோவி தானே எல்லோரும் செய்ய விரும்புவாங்க. அது கொஞ்சம் இலகுவாயும் செய்யலாம். அதால் சோவியை தான் கூட விரும்புகிற ஆட்கள். சூடாயிட்டு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றப்போம்.
எண்ணெய் நல்லா சூடாயிட்டு அரைவாசி முறி வந்துட்டு இன்னும் கொஞ்சமாக பொன் பருவத்துக்கு வரணும். கலகலப்பு பருவமாக இருக்குது. இன்னும் கொஞ்சமாக நிறம் கொடுத்தோன்னு இறக்கு நான் இறக்க போகிறேன்.
நல்லா புரிஞ்சுதுண்ணோ.
ஓ, இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் வடியும்.
என்னம்மா
இந்த ஓட்டச்சட்டியில் இறக்குனா எண்ணெய் வடியும்.
ஓ, இல்லை கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே.
ஓ, எல்லாம் முடிஞ்சு கடைசியாக இறக்குறேன். இறக்கி போட்டு பாகு காய்ச்ச போகிறேன். சீனி பாகு காய்ச்சறதுக்காக அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டியை வைக்க. தண்ணி கூடுதலாக விட தேவையில்லை, ஒரு கொஞ்சமாக. சீனி வந்து ஒரு சுண்டு சீனி எடுத்து வச்சிருக்கேன். சீனி கரை சீனி நல்லா கரைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் பாகாகி வரணும், கட்டியாக வரணும். கொஞ்சம் உருகி வரட்டும். இதுக்குள்ளே கொஞ்சம் ஊற்றி பார்ப்போம். தண்ணிக்குள்ளே ஊற்றுனா பாகு வந்து கட்டியாக நிற்கணுமான்றா. அப்படி நிற்கி கட்டியாக தெரியும், கரையாமல் நிற்கி.
ஆ அப்படின்னு இது கரையப்படாது.
ஓ, உருகி வந்துட்டு காஞ்சி
அது
பாகெல்லாம் உருகி சோவியோட நல்லா சேர்ந்து வந்தாச்சு. பாகு காய்ச்சி ஊற்றக்குள்ள தண்ணி மாதிரி இருந்தது. பாகு நல்லா உருகி நல்லா கலகலன்ட்டு இருக்கும். சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் ஆறி நல்லா இருக்கும்.
நல்லா.
சூப்பராக இருக்கும். அவ்வளோ கஷ்டம் பண்ணுறதுக்கு இல்லை. இது வந்து விரும்பினா நீங்கள் தண்ணியிலையும் பனைஞ்சி சுடலாம். தண்ணியில் பனைகிறதுல ஒன்றும் இல்லை. தண்ணியை கொதிக்க வச்சு போட்டு உப்பை ஊற்றி தண்ணி பனையலாம். தேங்காய் பால் வந்து கொஞ்சம் சுவையை கூட்டும். அதுக்காக நான் தேங்காய் பால்லாம் தேங்காய் பாலை கொதிக்க வச்சு போட்டு தான் இந்த மாவுக்குள்ளே ஊற்றி நான் நிறைய செய்யலை, ஒரு 2 சுண்டு மாவு அளவில் எடுத்து செய்திருக்கேன். என்னடா கூடுதலாக செய்கிறேன்னு சொன்னால் உதவி வேணும். ஒரு ஆள் பக்கத்தில் இருந்து செய்து தரணும், ஒரு ஆள் வச்சு இறக்கணும். நான் தனியாக செய்ததால கொஞ்சமாக தான் எடுத்து செய்திருக்கேன். இது வந்து தீபாவளிக்காக கொஞ்சமாக செய்திருக்கேன். இன்னும் 2-3 ஸ்வீட் செய்ய இருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் வாங்க காட்டுறேன். நாங்கள் நீங்களும் விரும்பினா இலகுவாக செய்கிறது தான், செய்து சாப்பிடலாம். இந்த ஸ்வீட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.